டிசம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க, மறந்துடாம சேர்ந்துட்டு பாருங்க. இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கும்போது இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு காற்று சுழற்சி வரப்போது. அதன் காரணமாக இலங்கையில அடுத்த ஒரு வார காலத்துக்கு தொடர்ந்து மழை இருக்க போது. குறிப்பா அடுத்த 24 மணி நேரத்துல இலங்கையுடைய கிழக்கு பகுதி, குறிப்பா வந்து திரிகோணமலை, அதுக்கப்புறம் மட்டக்களப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பாறை, இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை தொடங்க போகுது அடுத்த 24 மணி நேரத்துல. இது படிப்படியாக அடுத்த 48 மணி நேரம், அதுக்கப்புறம் அடுத்த 4 தினங்கள்ல அதிகரிக்க கூடும். குறிப்பா இலங்கைக்கு மட்டுமே நல்ல மழை இந்த சுழற்சினால கிடைக்க போகுது. நீங்க நினைக்கிற மாதிரி பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் கிடையாது. உறுதியாக 10 சென்டிமீட்டர் வரைக்கும் இலங்கையுடைய கிழக்கு மாகாணம் அனைத்து பகுதியிலையும் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகும். ஏற்கனவே டிட்வா புயலுங்கிற ஒரு பெரிய ஒரு புயலை பார்த்துட்டு இந்த இலங்கை வந்து இப்பதான் தப்பிச்சு இருக்கு. இப்ப மீண்டும் மழையா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இலங்கை மக்கள் கேட்பீங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்னங்க தமிழ்நாட்டுக்கு அப்ப மழையே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு இந்த சுழற்சினால பெரிய மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல இப்ப வரைக்கும் தற்போதைக்கு தெரியல. நமக்கு வேணா இலங்கையில மழை பெஞ்சுன்னா அப்ப என்ன, நம்மளுடைய நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, அப்படியே ராமநாதபுரம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த நம்ம இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரத்துல இந்த மாத இறுதி, குறிப்பா டிசம்பர் 31, ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி இந்த வாக்குல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூறல் சாரல் மழையெல்லாம் இருக்கலாம். ஆனா தொடர்ந்து இலங்கைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல மழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. இந்த மழை எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இப்போ வந்து நமக்கு இந்த டிசம்பர் 31, ஜனவரி 1 தேதிகளில் ஒரு சுழற்சி நெருங்குவது போல தெரியுது. அதுக்கப்புறம் ஜனவரி 6, 7, 8 தேதிகளில் நெருங்குவது போல தெரியுது. அதுக்கப்புறம் 10, 11 தேதிகளில் மறுபடியும் ஒரு சுழற்சி நெருங்குவது போல தெரியுது. அதனால இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிதான் வானிலை அமைப்புகள் காட்டுது. இலங்கையில அடுத்த 24 மணி நேரத்துல, அடுத்த 48 மணி நேரத்துல மழை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். அடுத்த 4 தினங்கள்ல மழை ரொம்பவே அதிகரிக்கக்கூடும். குறிப்பா இலங்கையுடைய கிழக்கு மாகாணத்துலதான் மழை ரொம்பவே அதிகமா இருக்குங்கிறத இந்த நேரத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதனால இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் பயப்படுற அளவுக்கு, பீதி அடைகிற அளவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அச்சப்பட தேவையில்ல. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒன்றும் பார்த்தீங்கன்னா பயப்பட வேணாம். அது ஒன்றும் அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான ஒரு புயலோ, தீவிரமான ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அப்படியெல்லாம் கிடையாது. இது சாதாரண ஒரு சுழற்சி, ஒரு காற்று சுழற்சி தான்.
இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்குமே உருவெடுக்குமா அப்படிங்கிறது ஒரு இப்ப கேள்விக்குறியா இருக்கு. இருந்தாலும் இந்த காற்று சுழற்சி காரணமாக இலங்கையுடைய கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த கிழக்கு பகுதினா ஆம்பாறையில் ஆரம்பிச்சு மட்டக்களப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திரிகோணமலை, அப்படியே முல்லைத்தீவு வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க போகுது அடுத்த 48 மணி நேரத்துக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பு. நம்ம தமிழ்நாட்டுக்கு இதனால வந்து பெரிய லெவல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொன்னாலும் கூட இது வந்து பெரிய தீவிரமான நிகழ்வா இல்லை. இந்த சுழற்சி கொஞ்சம் தீவிரமா இருந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுல வந்து, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசமுமே நமக்கு வடகிழக்கு பருவமழை காலம் தான். நமக்கு வந்து பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 43 சென்டிமீட்டர். ஆனா பெய்திருக்கிறது 42 தான். இயல்பை விட -2% தமிழ்நாட்டுல மழை குறைவாக தான் இருக்கு. ஏங்க ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குங்க. அதனால வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் பொய்த்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால வந்து இந்த ஜனவரி மாசம், அதுக்கப்புறம் இந்த ஜனவரி மாசம் பொங்கலுக்கு முன்னாடியோ இல்லை பொங்கலுக்கு பின்னாடியோ, புத்தாண்டு முடிஞ்சு புத்தாண்டுக்கு அப்புறமோ இல்லை பொங்கலுக்கு அப்புறமோ ஏதாவது புயல்கள், ஏதாவது தீவிரமான நிகழ்வு வருதான்னு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் எந்த தீவிரமான நிகழ்வும் வருவது போல தெரியல. ஆனா வந்து இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அடுத்த ஒரு வார காலத்துக்கு இருக்கு. இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் பயப்பட தேவையில்ல, பீதி அடைய தேவையில்ல. மழை 10 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் பெய்யும், அச்சப்பட தேவையில்ல. டிட்வா புயலுக்கு அப்புறம் ஒரு மழைப்பொழிவை நீங்க சந்திக்க போறீங்க. ஏன்னா டிட்வா புயலே ஒரு சேதம் அங்க இலங்கையவே வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக்கிருச்சு. அது இனிமே இலங்கை மறுபடியும் இப்ப கூட அங்க அவங்க இயல்பான நிலைக்கு இன்னும் திரும்பல, அதுக்குள்ளேயும் மறுபடியும் மழை வரப்போகுதுங்கிறது அங்க கொஞ்சம் சங்கடமான ஒரு செய்தி தான். அதனால இதே போல செய்திகளை உடனுக்குடன் நீங்க கேட்க, எப்பவுமே கேட்க நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்குங்க. அடுத்து ஒரு அறிக்கையில, நாளைக்கு ஒரு அறிக்கையில, அடுத்த ஒரு தீவிர தெளிவான அறிக்கையில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.